ஒரு தொழிலுமில்லாதார் நாடகக்காரரானார் என்று நாடகக் கலைஞர்களைப் பற்றி மக்கள் இழித்துரைத்த காலம். கூத்தாடிகள், குடிகாரர்கள் இவை போன்ற பெயர்கள் நாடகக்காரர்களுக்கு அடைமொழிகளாயிருந்து வந்தன. நாடகக்காரன் என்றால் குடியிருக்க வீடும் கொடுக்க மாட்டார்கள். அவ்வளவு நல்ல பெயர் நடிகனுக்கு. இளம்பெண் களை கடத்திச் சென்று விடுவான் என்று மக்கள் பயப்பட்டார்கள். இந்த பயத்தில் ஓரளவு உண்மையும் இருந்தது. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை நாடகம் பார்க்க அனுமதிக்க மாட்டார்கள். நாடகம் பார்த்த இளைஞர்கள் அதை 4 பேருக்கு நடுவில் சொல்லிக்கொள்ள வெட்கப்படுவார்கள். நாடகக் கொட்டகைக்கு எதிரிலேயே ஒரு கள்ளுக்கடையும் இருக்கும். ஆம், இயல் இசை நாடகம் என்று தமிழ் மொழியை மூன்றாக வகுத்த நாட்டிலேதான் இந்த கேவல நிலை. நாடகத்திற்கென்று தனித்தமிழ் கண்ட நம் நாட்டில் நாடகத்துறை இவ்வாறு அவல நிலையில் இருந்த சமயத்தில்தான் நான் நாடக உலகில் நுழைய நேர்ந்தது. என் தந்தையார் திரு டி.எஸ். கண்ணுசாமி பிள்ளை, தாயார் திருமதி சீதையம்மாள். தந்தையாரும் ஒரு நடிகர். பெண் வேடம் தரித்து நடிப்பதில் பிரசித்தி பெற்றவர். அக்காலத்தில் பிரபலமாய் விளங்கிய வள்ளி வைத்தியநாதையர், அல்லி பரமேசுவரையர் ஆகியோர் நடத்தி வந்த கம்பெனிகளில் என் தந்தையார் நீண்டகாலம் பணிபுரிந்திருக்கிறார். திரு பி.எஸ். வேலுநாயர் பின்பாட்டுப் பாடுவதிலிருந்து ராஜபார்ட் வேடத்திற்கு வரத்தூண்டுகோலாயிருந்தவர் என் தந்தையார். இச்செய்தியினைத் திரு நாயரவர்களே என்னிடம் கூறி என் தந்தையாரை பாராட்டினார். அந்த நாளில் எல்லா நாடக நடிகர்களுக்கும் ஆசிரியராக இருந்தவர் தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள். அவரை தமிழ் நாடகத் தலைமை ஆசிரியர் என்றே எல்லோரும் குறிப்பிடுவார்கள். என் தந்தையும் அவரது மாணாக்கர்களிலே ஒருவர். நாடகத் தொழிலுக்கு அக்காலத்தில் தாய் வீடாக விளங்கியது மதுரை மாநகரம். நாடகக் கம்பெனிகள் பெரும்பாலும் மதுரையிலிருந்தே தொடங்கும். வேறு ஊர்களில் நாடகம் தொடங்குபவர்கள் கூட மதுரை என்றே போட்டுக்கொள்வது வழக்கம். எனவே என் தந்தையாரும் மதுரையை இருப்பிடமாகக் கொண்டார். அந்தச் சமயம் சங்கரதாஸ் சுவாமிகளை ஆசிரியராகக் கொண்டு ஒரு நாடகக் கம்பெனி தொடங்கியது. இளஞ்சிறுவர்களையே முழுதும் நடிகர்களாகக் கொண்ட அந்தக் கம்பெனியின் பெயர் மதுரை தத்துவ மீனலோசனி வித்துவ பாலசபா. ஒருநாள் என் தந்தையார் என் சகோதரர்களுடன் என்னையும் அழைத்துக் கொண்டு தமது ஆசிரியராகிய சுவாமிகளைக் காணச் சென்றார். அப்போது எங்களை கூர்ந்து நோக்கிய சுவாமிகள், கண்ணு, உன் குழந்தைகளை இந்த கம்பெனியிலே சேர்த்துவிடு, நான் கவனித்துக் கொள்கிறேன் என்றார். நாடகத்துறையை வெறுத்திருந்த தந்தையார் தயங்கினார். குழந்தைகள் படிக்கிறார்கள், அவர்களுடைய படிப்பு என்று ஏதோ சொல்ல முயன்றார்.